தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 23, இறை திருவசனம் 18. உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. இறையேசுவில் பிரியமான தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 15ஆம் ஞாயிறு. இந்த நாளிலே காலையிலிருந்து நேரம் வரை அவருக்குரிய பிள்ளைகளாக நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் நம்மை காத்து ரட்சித்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில, ஓய்வு நாள் என்பது கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய நமக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நம்மை வழி நடத்தி வந்திருக்கின்றார். இந்த நேரத்தில் அவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து அவர் பாதத்திலே அமர, அவர் சொல்வதை கேட்க, அவரிடம் இந்த நாளை, இந்த இரவு பொழுதை, இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க ஒரே குடும்பமாக ஒன்று கூடி வந்துள்ளோம். நம் உள்ளங்களை ஆண்டவர் பால் எழுப்புவோம். நமது உள்ளத்தில் எழுகின்ற ஒவ்வொரு சிந்தனை துளிகளையும் ஆண்டவர் பால் எழுப்புவோம். அவர் நம்மை ரட்சிக்க வல்லவர், வழி நடத்தக்கூடியவர், எந்நாளும் நமக்கு வெற்றியை தருபவர், நல்ல ஆலோசகராக இருப்பவர், நல்ல உடல் சுகத்தை கொடுப்பவர், மருத்துவராக இருந்து நம்மை செமையான பாதையிலே வழி நடத்துகின்றவர். எனவே இந்த நேரத்தில் ஆண்டவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். சிறப்பாக நற்செய்தி பணியை இருவர் இருவராக சென்று சீடர்களை அனுப்பிய ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவரது மாட்சியில் பங்கு பெற நாம் பிறப்பதற்கு தாயின் கருவில் உருவாக நேரம் மட்டுமல்ல, உலகம் தோன்றுவதற்கு முன்பே நாம் ஒவ்வொருவரையும் தூயோராக மாசற்றோராக அவர் கடவுளின் திருமுன் விளங்கும்படி முன்குறித்து வைத்துள்ளார். எனவே அத்தகைய இறைவன் நம்மை இன்னும் தொடர்ந்து வழி நடத்துவார், நாம் தூயோராக வாழ வழிவகை செய்வார் என்ற நம்பிக்கையோடு, ஆசீரோடு, ஆவலோடு ஆண்டவரின் பாதத்தில் ஒன்றிணைந்து இந்த இரவு அர்ப்பண செபத்திலே ஈடுபடுவோம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன்.
ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே. அவர் முகத்தை நான் பார்க்கணுமே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எனக்காக அப்பா நியமித்த, எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடிடுவேன், இந்த பாதையிலே நான் ஓடிடுவேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது என்று கூறி எம்மை அன்போடு அழைத்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, அழைப்பின் நாயகனே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் கொடுத்த இந்த நாளை, உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளை நாங்கள் முழுவதுமாக இறைவார்த்தை வாசிப்பதிலும், இன்னும் ஞாயிறு கடந்த திருநாள் திருப்பலியில் கலந்து கொள்வதிலும், குடும்பமாக அன்பிய கூட்டத்திலே கலந்து கொள்ளவும், இன்னும் பல்வேறு நேரங்களில் குடும்பமாக இணைந்து ஜெபமாலை ஜெபிக்கவும், குடும்பமாக இணைந்து கோவிலுக்கு செல்லவும், உம்மை புகழவும் போற்றவும் நீர் இந்த நாளை ஆசிர்வதித்தீர். நன்றி ஆண்டவர.
உமது இறை வார்த்தையை நாங்கள் கேட்க, உமது இறை வார்த்தையை நாங்கள் படிக்க, உமது இறை வார்த்தை காட்டிய பாதையிலே செல்ல எமக்கு எல்லாமுமாயிருந்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் தகப்பனே, ஒரே குடும்பமாக எங்கள் வாழ்வு ஒரு வளமானதாய் இருக்கும், நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையினால் எம்மை இந்த நேரத்தில் தொட்டு இந்த நேரத்திலே இன்னுமாய் ஆசீர்வாதத்தை பொழிந்து வந்து கொண்டிருக்கின்றீர். அதற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆம் ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் எங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையுமாய் உம்மிடத்தில் அர்ப்பணிக்க ஓடோடி வந்துள்ள எங்களது உள் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் செயல்களையும் நீர் சீர்தூக்கி பார்ப்பீராக. நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்ய, உமக்கு பிரியமானவற்றை மட்டுமே நினைக்க நீர் எங்களுக்கு ஆசீரை கொடுப்பீராக. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய ஆண்டவரே, ஆசீர்வாதத்தின் மணி மகுடமாக நீர் இருக்கின்றீர். உமது கருணையால் மட்டுமே நாங்கள் உயிர் வாழ்கின்றோம். உமது இரக்கத்தினால் மட்டுமே நாங்கள் எங்கள் செயல்களை செய்து வருகின்றோம். உமது பராமரிப்பின் காரணமாக மட்டுமே நாங்கள் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த வாழ்க்கையில். எனவே அதற்காக, உமது பராமரிப்பிற்காக, ஆசீருக்காக, அருளுக்காக, எங்கள் மீது கொண்டுள்ள தனிப்பட்ட பாசத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஆசீர்வதித்த ஆண்டவரே, இந்த இரவு நேரம் முழுவதும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழி நடத்தி உமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பராமரித்து இந்த இரவை ஒரு ஆசீர்வாதமிக்க இரவாக நீர் அமைத்து தர வேண்டும் என்று ஜெபித்து உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.